வாசற்படியில தலை வைத்து தூங்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்றது எதற்காக அப்படின்றத பார்க்கலாம். வாசல் படியில தலை வைத்து படுத்தா பெரியவங்கனாலும் சரி சிறியவர்களானாலும் படுத்து தூங்கக்கூடாது அப்படின்னு பாட்டிமாரெல்லாம் திட்டுவாங்க. வாசற்படியில தூங்குறது ஏன் அவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு எல்லாம் நம்ம கிண்டல் பண்ணுவோம். ஆனா இதுக்கு ஒரு தெளிவான காரணம் அவங்க நமக்கு சொல்ல மாட்டாங்க. நம்ம நாட்டுல மட்டும் கிடையாது, சீன நாட்டிலையும் இந்த நம்பிக்கையை கடைபிடித்துட்டு வந்தாங்க. விஞ்ஞான முறையில அதை ஆராய்ந்து பார்க்கும்போது இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதுர வடிவுல தான் நம்மளோட வாசற்படிகள் இருக்கு. ஆனா இந்த சதுர வடிவ வாசற்படியை அவங்க எல்லாருமே தவிர்த்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, வாசற்படியின் மேல அந்த பாகம் வளைஞ்சி ஆர்ச் ரூபத்துல இருந்தது அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இதுவே சதுர வடிவுல இருந்தது அப்படின்னா டவுசிங் ராட்டை பயன்படுத்தி நம்ம வாசற்படியை பரிசோதிச்சு பார்க்கும்போது அங்க நெகட்டிவ் சக்திகள் அதிகமா பரவுறத உணர முடியுமா. அதனால வாசற்படியில தலை வச்சு தூங்குனா அதுல இருந்து பரவக்கூடிய சக்திகள்னால உங்களோட மூளைகள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் வாசற்படியில தலை வைத்து தூங்குறத எல்லாருமே தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம பாட்டிமார்களுக்கு இந்த ரகசியம் தெரிஞ்சிருக்குமோ, அதனாலதான் நம்மளை திட்டியிருப்பாங்களோ.